நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது குமரி கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. மேலும் தொடர்ச்சியாக அது மேற்கு நோக்கி நகர முற்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அது மாலத்தீவுகள் கடல் பகுதிகளை அடைய முற்படும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஆகையினால அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இலங்கையில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் மிக மிக அதிகம். குறிப்பாக கிழக்கு கடலோர பகுதிகளில் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். தமிழகத்தினுடைய நிலவரத்தை பொறுத்தவரையில் இன்றுமே டெல்டாவின் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. சென்னை மாதிரியான பகுதிகளை பொறுத்தவரையில் விட்டு விட்டு மழையானது கேப் கொடுத்து கேப் கொடுத்து பதிவாகுது. அதுவும் சாரல் தூறல் அந்த மாதிரி தான் பதிவாகுது. காரைக்கால் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் இதுவரையில் 8 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ அங்குமிங்குமாக மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். உட்பகுதிகளிலும் இன்று மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை போல தான் நம்ம எதிர்பார்த்திருந்தோம். அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட சில பேர் மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்களை தெரியப்படுத்தியிருக்காங்க. இவை போக அடுத்த 24 மணி நேரம் என்பது தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களுக்கும், தென் உள் மாவட்ட பகுதிகளுக்கும் ஓரளவிற்கு பலன் வழங்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். நாளை மற்றும் நாளை மறுநாள் இந்த 2 தினங்களிலேயுமே தென் மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. இலங்கையிலும் மழையானது பதிவாகும். அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இருந்தாலும் சொல்கிறேன். 16ஆம் தேதி வாக்கில் இலங்கையில் மழையானது குறைய தொடங்கலாம். அதாவது அந்த கிழக்கு கடலோர பகுதிகளிலேயே மழையானது நின்று விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மீண்டும் 17 அல்லது 18ஆம் தேதி வாக்கில் மழையானது பதிவாக தொடங்கும். அடுத்த சுற்று மழை. ஸோ இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்திருந்த விஷயம்தான். மாலத்தீவுகளை பொறுத்தவரையில் இதற்கு பிறகும் சுழற்சிகள் வர்றதுனால 20ஆம் தேதி வரையில் கூட நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மாலத்தீவுகளில் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் 48 ஹவர்ஸ், அடுத்த 2 நாட்கள் தென் கடலோர மாவட்டங்களுக்கும் தென் உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. குறிப்பாக நெல்லை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியான ஊத்து, நாலுமுக்கு, காக்காட்சி அணை அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. ஏன்னா கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகள் பட்டியல்லையே இப்போ டெல்டாவில் கூட 30 மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை தான் பதிவாகி இருந்தது. அதே போல் சென்னை மாநகரினுடைய சில இடங்களில் கூட 30 மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை தான் பதிவாகி இருந்தது. ஆனால் ஊத்துல பார்த்தீங்கன்னா 55 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருந்தது. அப்போயே அந்த அளவுக்கு பதிவாகி இருக்குதுன்னா இப்போ நெக்ஸ்ட்டு வரக்கூடிய அந்த 48 ஹவர்ஸ் என்பது தென் மாவட்டங்களுக்கு தான் பெட்டராக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் இதுவரையில் மழை பதிவாகலைனாக்கா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், அதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. இதன் பிறகு அடுத்து ஒரு சுழற்சி ஒன்று வருது இல்லையா, அந்த காலகட்டத்திலும் தென் கடலோர மாவட்டங்களில் மழையானது பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது அங்குமிங்குமாக பதிவாகலாம். இவை போக டெல்டாவில் மீண்டும் மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா நாளை மறுநாள் மழை பதிவாகுவதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது.
அதுவும் பெரிய அளவில் பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா கேள்விக்குறி தான். பட் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். டெல்டாவின் கடலோர மாவட்டங்களை தான் நான் வந்து சொல்கிறேன். சரி, இப்போ நம்ம கருத்துரை பகுதியில் நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய அந்த கருத்துக்களுக்கு விளக்கங்கள் வழங்க தொடங்கிடலாம். நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவை பதிவு செய்வதற்கான நோக்கமே கருத்துரை பகுதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்காக தான். முதலாவதாக ராஜா P782 அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து நண்பர் ஒருவர் நெல்லை டிஸ்ட்ரிக்ட் ராதாபுரம் கூடங்குளம் செட்டிக்குளம் ரயின் உண்டா ப்ரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு, ஒரு கேள்வியை முன் வைத்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நெல்லை மாவட்ட தெற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திலும் இருக்கிறது. அடுத்த சுற்று மழைன்னு நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் இல்லையா, 18 அல்லது 19ஆம் தேதிகளின் வாக்கில் கூட அதற்கான பாசிபிலிட்டிஸ் எல்லாம் இருக்கலாம். பட் எப்படி பதிவாகுதுங்கிறது அந்த நேரத்தில் தான் தெரியும். ஏன்னா சுழற்சி வந்து ரொம்பவும் கீழே இருக்குது. அதான் நான் வந்து சொல்கிறேன், முன்பு நாம் எதிர்பார்த்திருந்ததை விட இன்னுமுமே கீழே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இன்னுமே லோவர் லாட்டிடியூடில் இருக்குது. பட் எந்த அளவிற்கு அது வந்து காற்றை கொண்டு வந்து குவிக்குதோ அந்த அளவிற்கான மழையானது கிடைக்கும். அதன் பிறகு சுபாஷ் அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, மீண்டும் நாகையில் மழை எப்பொழுது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. நாளை மறுநாள் 15/1/2025 தேதி அன்று நம்ம ஒரு சில இடங்களில் டெல்டாவின் கடலோர பகுதிகளில் கூட மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதன் பிறகு அடுத்த சுற்று நமக்கு சாதகமாக இருக்குதாங்கிறத பார்க்கணும். அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நாட்களில் நிச்சயமாக வந்து பதிவு செய்வோம் சூழல்களுக்கு ஏற்ப. அதன் பிறகு மணி SY8P மிரட்டு நிலை லேசான தூறல் சாரல் மழை பெய்யுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. அதாவது சாரல் தூறல் வந்து பதிவாகி கொண்டு இருக்கிறது போல் மழை பெய்யுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. மழை வந்து பதிவாகலாம், அதற்கான வாய்ப்பு இருக்குது. சாரல் தூறலே பதிவானால் மகிழ்ச்சியோடு நீங்கள் வந்து வரவேற்றுக் கொள்ளுங்கள். இல்லை கொஞ்சம் மிதமான மழை ஒரு சில இடங்கள் அந்த புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகள் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில் மிதமான மழை வாய்ப்புகள் உண்டு. பட் பார்க்கலாம். இது வரைக்கும் இது ஒன்றும் எஃபெக்டிவாக பெரிய அளவில் மழை பொழிவை கொடுத்தா மாதிரி தெரியல. ஆனால் நேற்றைய தினம் வேளாங்கண்ணியில் 30 மில்லிமீட்டருக்கு நெருக்கத்தில் மழையானது கொடுத்துருக்கிறது. 26 மில்லிமீட்டர் என்று நாம் சொன்னாலும் அது ஓரளவிற்கு கணிசமான அளவு மழை என்று தான் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த காலகட்டத்தில். நீங்கள் மிரட்டு நிலை வந்து கடலோரத்திற்கு நெருக்கத்தில் தான் இருக்குன்னு சொன்னதுனால மேபி நம்ம அந்த ரெயின்ஃபால் பாசிபிலிட்டிஸை வந்து ஓரளவுக்கு கன்சிடர் பண்ணுறோம். 10 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவானால் கூட நீங்கள் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ள வேண்டியது தான். அதன் பிறகு சந்தோஷ் அப்படிங்கிற நண்பர் வந்து நாகப்பட்டினம் கோவில்பத்து ரயின் அப்படிங்கிற மாதிரி ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்பாக நம்ம கூட தகவலை பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ நாகப்பட்டினத்தில் கோவில்பத்து பகுதியில் மழையானது பதிவாக இருக்கிறது. அதன் பிறகு பஞ்சவர்ணம் கணேசன் 8:40 to 8:50 10 minutes rain Ennore அப்படிங்கிறத நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு 4 மணி நேரத்திற்கு முன்பாக. ஸோ எண்ணூர் பகுதியிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. அதன் பிறகு ராஜா மோகன் அப்படிங்கிற நண்பர் வந்து இது எதிர்பார்த்த மழை தராது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
நம்ம எதுவுமே பெருசாக எதிர்பார்க்கல. ஆரம்பத்திலேருந்தே நம்ம சொல்லும்பொழுது எதிர்பார்ப்புகளை குறைத்து வைத்துக் கொள்ளுங்கன்னு தான் சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எதிர்பார்த்த அளவு மழையே பார்த்திங்கனாக்கா 50 மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை தான். 50 மில்லிமீட்டர் மழை பதிவானாலே நீங்கள் மகிழ்ச்சியோடு அதை வந்து எடுத்துக்கணும், அதுவே வந்து ஆச்சரியமிக்க விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இது அதற்கும் குறைவாக தான் பதிவாக இருக்கிறது. ஆனால் 50 மில்லிமீட்டர் அளவு மழை நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் பதிவாக இருக்கிறது. நான் என்ன எதிர்பார்க்கிறேன்னா 30 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை தென்கடலோர மாவட்ட பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் சில இடங்களில் பதிவாகிடும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கிறேன். நீங்கள் நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளை இது உள்ளே கொண்டுட்டு வராதிங்க, அதனுடைய மழை அளவுகள் என்பது வேறு மாதிரி இருக்கும். அதன் பிறகு சங்கரபாண்டியன் 3770 அப்படிங்கிற ஐடியிலிருந்து நெல்லை மாவட்டம் நாங்குநேரி கலாக்காடு வடுகச்சி மதில் கிராமத்தில் இன்று மாலை 5 மணி அளவில் மிதமான மழை அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாரு சங்கரபாண்டியன். ஸோ நெல்லை மாவட்டத்தில் நாங்குநேரி கலாக்காடுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராம பகுதியில் வடுகச்சி மிதல், அந்த வடுகச்சி மதில் அதுதான் அந்த ஊரினுடைய பெயர். அங்கே வந்து மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ அதை நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அதன் பிறகு Sreejith, no rain in Chennai south, Chennai 91 அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா குரோம்பேட்டில் திடீர்னு இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக மாடியில் நின்றுருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணி இருக்கும். வானம் ஒரு மாதிரி அப்படியே மேகமாக இருந்தது, கொஞ்சம் வெளிச்சமாக வர மாதிரி இருந்தது. இந்த க்ளவுடு ஃபார்ம் ஆகும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக மூடிடும், ஒயிட் கலர் க்ளவுடு. சாரல் தூரல் வந்து போட்டுச்சு. அதுக்கப்புறம் கீழே வந்துட்டேன். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது, தூரல் மழை மாதிரி தான் வந்து சில இடங்களில் பதிவாக இருக்கிறது. எப்படி மழை அளவுகள் வருதுங்கிறத பார்க்கலாம். அதன் பிறகு தங்கராசி எஸ் அப்படிங்கிற நண்பர் வந்து அடுத்த 24 மணி நேரத்தில் தாராபுரம் குண்டடம் பகுதிகளுக்கு மழை வருமா பிரதர்? இப்போ தான் சொல்லியிருந்தோம், மேற்கூல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பதிவாகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தோம். பதிவானிச்சா இல்லையாங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா எல்லா இடங்களிலும் இது வந்து மழை பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு சுழற்சி கிடையாது. சுழற்சி எங்கேயோ இருக்குது, நேரடியாக இங்கே இல்லையே. தமிழகத்தின் உட்பகுதிகளுக்குள்ளாகலாம் அது ஊடுருவிலாம் நகர்ந்து போகலை. அந்த மாதிரிலாம் மழை பொழிவை கொடுக்கறதுக்கு இது வந்து எங்கேயோ இருக்குது. பட் இதன் தாக்கத்தினால அந்த கிழக்கு திசை காற்று ஊடுருவல்னால மழையானது கிடைக்கிறது. ஸோ எங்கெங்கெல்லாம் மழை பதிவாகுதோ அதை நம்ம வந்து மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். மற்றபடி பதிவாகலைனாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்க்கலாம். அதன் பிறகு பி முத்துக்குமார் அப்படிங்கிற நண்பர் வந்து நோ ரைன் தூத்துக்குடியின் டவுனுன்னு சொல்லி கண்ணீர் மழுக சொல்லியிருக்காரு. அடுத்த 2 நாள் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். அடுத்த 2 நாள் தான் முக்கியமான நாள். 14, 15 தான் ஓரளவிற்கு பெட்டராக தென் மாவட்டங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. வின் கன்வர்ஜென்ஸும் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு மழை கிடைத்தாலும் அதை நம்ம அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். அதன் பிறகு ஷாரு 2075 அப்படிங்கிற ஐடியிலேருந்து கோயம்புத்தூரில் 20 மினிட்ஸ் நல்ல மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்துறதுக்கு நன்றி. ஸோ கோயம்புத்தூர் மாநகரில் அவருடைய பகுதியில் அவங்க இருக்கக்கூடிய அந்த இடத்துல 20 நிமிடம் நல்ல மழை வந்து பதிவாக இருக்கிறது. ஸோ நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். மழை அளவுகள் வரும்பொழுதும் அது நமக்கு வந்து தெரிய வரும். அதன் பிறகு நாகராஜ் பிவி அப்படிங்கிற ஐடியிலேருந்து bro from 1:40 PM till 2:10 PM moderate rain in my native Koramangalam village in Tiruttani taluk Tiruvallur district. So பார்த்துக்கோங்க, 30 நிமிஷம் மிதமான மழை வந்து கோரமங்கலம் என்கிற பகுதியில் திருத்தணி தாலுக்காவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் பதிவாகி இருக்கிறது. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. அதற்கு பிறகு பொய்யாமொழி கே மயிலாடுதுறையில் காலையிலிருந்து மழை எதுவும் இல்லைன்னு 7 மணி நேரத்திற்கு முன்பாக பகிர்ந்திருக்கிறாரு. அதன் பிறகாவது சாரல் தூறல் பொடிஜா அப்படிங்கிறத நீங்கள் பகிருங்க இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில். ஏன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக நான் பார்க்கும்பொழுது கூட காரைக்கால் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 8 மில்லிமீட்டர் அளவு மழை கிட்டத்தட்ட பதிவாக இருக்குது. கும்பகோணம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் கூட ஆல்மோஸ்ட் 0.5 mm அதாவது சாரல் தூறல் பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா மேகநாதன் சுப்பிரமணியன் அப்படிங்கிற நண்பர் வந்து நண்பர் இமானுவேல் அவர்களுக்கு வணக்கம், இனிய போகி திருநாள் வாழ்த்துக்கள். திருவாரூர் மாவட்டம் பேரளம் பகுதியில் நேற்று இரவு லேசான தூறல் காணப்பட்டது. பகல் முழுவதும் அதாவது 13/1/2025 நன்றாக வெயிலடித்து பொங்கல் வியாபாரிகளின் வியாபாரத்தில் பாலை வார்த்து நடைபாதை வியாபாரிகள் குறிப்பாக கரும்பு, வாழைப்பூ போன்ற வியாபாரம், காய்கறி வியாபாரம் செய்தவர்களுக்கு சிறப்பான வியாபாரம் செய்து இந்த பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாடுவதற்கு இந்த வானிலை முழுவதுமாக ஒத்துழைப்பு செய்துள்ளது அப்படிங்கிறத பகிர்ந்திருக்கிறாரு. அறுவடை பணிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பொங்கல் நேரத்தில் அதனுடைய அந்த வியாபாரம் என்பதும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த மாதிரியான காலகட்டத்தில் மழை வந்து பெய்து கொண்டு இருந்ததுனாக்கா அந்த வியாபாரம் வந்து பாதிப்புக்கு உள்ளாகும். இந்த வியாபாரத்தின் மூலியமாக அவர்கள் பெறக்கூடிய அந்த வருமானத்தை வைத்து தான் அவங்க பொங்கல் திருநாளுக்கு செலவு செய்வாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மழை வந்து பாதிப்புகள் ஏதும் ஏற்படுத்தாமல் இருந்ததென்றால் அது வந்து ஓகே தான். குறிப்பாக அறுவடை பணிகளில், அதே போல் இந்த மாதிரி வியாபாரங்களில் அது வந்து கையை வைக்காமல் இருந்தது, அது வந்து பிரச்சனை கொடுக்காமல் இருந்ததுனாக்கா it's okay தான் அந்த காலகட்டத்தில். அவ்வளோதான் தோழர்களே, இவ்வளோ கருத்துக்களை தான் நீங்கள் வந்து கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் முன்வைத்திருக்கீங்க. என்னுடைய விளக்கங்கள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நான் காத்திருக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.